ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வட இந்தியாவில் பிறந்தவரான ஆசாராம் என்ற துறவி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து அவரை தரிசித்தப்போ அவர் மீது ஏற்பட்ட தீவிர பக்தியின் காரணமா திருமலையிலேயே மடத்தை அமைத்து தங்கி ஏழுமலையானை தொடர்ந்து வழிபட்டு வந்தார். கோவிலுக்கு ஒரு நாள்ல பலமுறை வந்து இவர் ஏழுமலையான தரிசித்ததால எரிச்சலடைந்த அர்ச்சகர்கள் இவரை கோவிலுக்குள்ளால அதுக்கப்புறமா நுழையாதவாறு தடுத்திருக்காங்க. இதனால மனமுடைந்த ஆசாராம் தன்னுடைய மடத்திற்கு திரும்பி இருக்கிறார். ஆசாராமோட பக்திக்கு மனமிறங்கிய ஸ்ரீனிவாசன் அன்னைக்கு இரவு ஆசாராமுடைய மடத்திற்கே வந்து அவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இதை கண்டு ஆசாராம் பேரானந்தம் அடைந்திருக்கிறார். மேலும் ஆசாராமோட பொழுதை கழிக்க விரும்பிய பெருமாள் அவரோட தாயம் விளையாட்டையும் விளையாடியிருக்கிறார். இந்த நிகழ்வு தினமும் நடைபெற தொடங்கியிருக்கு. ஒரு முறை ஆசாராமுடன் தாயம் விளையாடி கொண்டிருந்த வெங்கடேச பெருமாள் அதிக நேரம் கடந்து விட்டதை எண்ணி தன்னுடைய பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க அவசரமாக தான் செல்ல வேண்டியிருப்பதாக ஆசாராமிடம் விடைபெற்று தன்னுடைய இருப்பிடமான ஆனந்த நிலையம் திரும்பினார். அப்படி அவர் போகும் பொழுது தன்னுடைய வைரத்தோடு ஒன்றை ஆசாராமின் மடத்திலேயே தவறவிட்டு சென்றிருக்கிறார். மறுநாள் கருவறை நடை திறந்து பெருமாளுக்கு அலங்காரம் செய்ய தொடங்கிய அர்ச்சகர்கள் பெருமாளுடைய வைரத்தோடு ஒன்று இல்லாததை கண்டு அதிர்ந்து போயிருந்தாங்க. எல்லா இடத்திலையும் தேடிய பின் இறுதியில் அது ஆசாராமன் மடத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால ஆசாராம் தான் அதை திருடினார் என குற்றம் சுமத்தப்பட்டு மன்னர் முன்னால நிறுத்தப்பட்டார். மன்னரும் இவரை சிறையில் அடைத்து 1000 கரும்புகளை இவர் ஒரே இரவில் தின்று முடிக்க வேண்டும் என தீர்ப்பும் வழங்கியிருக்கிறார். தீர்ப்பின்படி ஆசாராம் சிறையில் அடைக்கப்பட்டு அவர் உண்ண 1000 கரும்புகளும் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அந்த ஏழுமலையானுடைய திருவிளையாடல் என்றெண்ணி அவரை பிரார்த்தித்தார் ஆசாராம். அப்போது அவர் இருந்த அறையில ஒரு யானை தோன்றி அந்த கரும்புகளை எல்லாம் தின்று மறைந்து போனது. மறுநாளைக்கு காலையில ஆசாராம் சிறை வைக்கப்பட்ட அறைக்கு வந்த மன்னன் கரும்புகளெல்லாம் தின்று முடிக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ந்து போனான். ஆசாராமன் தவசக்தியை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பும் கேட்டான். அப்போது அங்கே அனைவருக்கும் காட்சி தந்த பெருமாள் தான் ஆசாராமன் பக்திக்கு இறங்கி ஆசாராமுடன் தினமும் தாயம் விளையாடியதாகவும், அப்போது ஒரு சமயம் கிளம்பும் அவசரத்தில் தானே தன்னுடைய வைரத்தோடை ஆசாராமன் மடத்தில் தவறவிட்டதாகவும் ஆசாராம் குற்றமற்றவர் என்றும் கூறினார். இதை கண்டு அங்கிருந்தவர்கள் எல்லோரும் ஆசாராமன் பக்தியை கண்டு மெச்சினார்கள். பெருமாளை இவருக்காக யானை உருகொண்டு வந்து உதவியதால் வடமொழியில் யானை என்பதற்கான வார்த்தை ஹாத்தி இவரது பெயரான ராமுடன் சேர்த்து ஹார்த்திராம் பாபா என அழைக்கப்பட்டார். திருமலையிலேயே சமாதி அடைந்துவிட்ட பாபாவுடன் திருமால் இன்றும் அருவமாக தாயம் விளையாடுவதாக கூறப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக மடத்தில் இருக்கும் ஒரு அறையில் இரவு நேரங்களில் தாயம் விளையாட்டு பொருட்கள் வைக்கப்பட்டு அந்த அறை பூட்டப்பட்டு அனைவரும் வெளியேறி விடுவதாகவும், மறுநாள் காலை அந்த அறை திறக்கும் பொழுது அங்கு தாயம் விளையாடப்பட்ட அறிகுறிகள் இருப்பதை பக்தர்கள் கண்டு மெய் சிலிர்த்து போகிறார்கள்.